எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெஸ்ட் போர்டு எப்படி செய்கிறது, ஃபால்ட் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்னு சொல்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்போ டெஸ்ட் போர்டு அப்படின்னு சொல்கிறது வந்து ரெண்டு டைப் ஆஃப் போர்டு இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து series board ன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, பேரலல் போர்டுன்னு சொல்லிட்டு இருக்குது. நம்ம வந்து ஃபால்ட் ஐடென்டிஃபை பண்ணுறது, கண்டினியூட்டி செக் பண்ணுறது, இந்த மாதிரிகள்லாம் நம்ம செக் பண்ணுறது எந்த போர்டு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா series board தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ அந்த series board வந்து எப்படி நம்ம வயரிங் பண்ணுறது, அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்கிறத இப்போ பார்க்கலாம். இப்போ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு எம்சிபி ஒன்று வச்சுக்கோங்க. ஒரு 6 ஆம்ஸோ இல்லை ஒரு நம்ம செக் பண்ணுற லோடுகளை பொறுத்து அந்த தகுந்த மாதிரி ஒரு எம்சிபி ஒன்று. ஏன்னா எம்சிபி வைக்கிறதா நமக்கு சேஃப்டி. ஏதாவது ஷார்ட் ஆகுது, இப்போ வந்து வயர் வந்து ஓப்பனாக வச்சு தான் செக் பண்ணிட்டு இருப்போம். அதில் ஷார்ட் ஆகிறப்ப ப்ராப்ளம் அப்படின்னா நமக்கு சேஃப்டி கிடைக்கும். அதனால் வந்து ஒரு எம்சிபி கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சிங்கிள் போல் சுவிட்சு, ஒரு 3 pin jacket. 2 pin jacket use பண்ணாதீங்க, 3 பின் ஜாக்கெட் யூஸ் பண்ணுங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் நம்ம 2 பின் ஜாக்கெட் யூஸ் பண்ணோம்னா பிளக் வந்து அதில் பிளக் பண்ணிட்டு நம்ம செக் பண்ணிக்கிட்டு இருக்கப்ப வயர் வந்து அடிக்கடி கலண்டு கலண்டு வந்துடும். இந்த 3 பின் ஜாக்கெட் யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து க்ரீப் நல்லா கிடைக்கும், அதுக்காண்டி தான். அதனால் வந்து 3 பின் ஜாக்கெட் யூஸ் பண்ணுங்க. அதே மாதிரி பிளக்கு வந்து நம்ம 3 பின் பிளக் யூஸ் பண்ணுங்க. அடுத்து அந்த 3 பின் பிளக்லேயே முடிஞ்ச வரைக்கும் உள்ள வந்து ஒரு ஃபீஸ் இருக்கும், அந்த மாதிரி உள்ளதை யூஸ் பண்ணால் ரொம்ப நமக்கு சேஃப்டி. அந்த மாதிரி பார்க்கணும். ஏன்னா நம்ம வந்து ஒர்க் பண்ணுற இடத்துல சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட்டு நம்ம பார்க்கணும். இது வந்து நம்ம லைவ்ல செக் பண்ணிட்டு இருக்கிறது. அடுத்து ஒரு test lamp, இதை வச்சு நம்ம எப்படி நம்ம இப்போ series board ரெடி பண்ண முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் இப்போ பார்க்குறோம். இப்போ நியூட்ரல் வந்து டைரெக்டாக நம்ம வந்து test lamp Connect பண்ணிட்டோம், நியூட்ரல் வயர். இப்போ பேஸ் ஒயர் பார்த்தோம் அப்படின்னா எம்சிபிக்கு வருது, எம்சிபிக்கு இன்புட் ஆகுது. அதோட எம்சிபிலேருந்து அவுட்புட் எடுத்து நம்ம சுவிட்சுக்கு வந்து இன்புட் சப்ளையாக கொடுக்குறோம். இப்போ சுவிட்சிலேருந்து எடுத்து அப்படியே நம்ம வந்து 3 பின் ஜாக்கெட்டில் கொடுத்துட்றோம். இப்போ 3 பின் ஜாக்கெட்டில் அடுத்த ஒரு லீடர்லேருந்து எடுத்து நம்ம test lamp கொடுத்துட்டோம். இப்போ வந்து கண்டினியூட்டி வந்து இந்த இடத்துல இல்லை. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, நேரம் இங்கே வந்து ஃபேஸ் வந்து எம்சிபி வந்துடுது, எம்சிபிலேருந்து சுவிட்சுக்கு வந்துடுது. சுவிட்ச் ஆன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம 3 பின் ஜாக்கெட் வந்துடுது, இங்கே வரைக்கும் வந்து நிற்கிது. ஆனால் இந்த பக்கம் போகிறதுக்கு கண்டினியூட்டி கிடையாது. அப்போ அந்த கண்டினியூட்டி எப்படி வருதுன்னா, நம்ம அந்த 3 பின் பிளக்கை வந்து இதில் வந்து நம்ம இன்சர்ட் பண்ணுறப்ப இந்த வயிறு மூலம் வெளியில் வந்து இதோ ரெண்டு வயர் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஓப்பனாக இருக்குது. அப்போ இங்கேயும் வந்து கண்டினியூட்டி கிடைக்கல. நம்ம அந்த 3 பின் பிளக் வந்து இன்சர்ட் பண்ணாலும் இங்கே வந்து கண்டினியூட்டி நமக்கு கிடைக்கல. இப்போ எப்போ கண்டினியூட்டி கிடைக்கும் அப்படின்னு சொன்னால், நம்ம ஒரு எக்யூப்மெண்ட்டை வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ ஒரு வயரை செக் பண்ண போகிறோம், ஒரு வைண்டிங் செக் பண்ண போகிறோம் அப்படின்னா அதன் மூலம் வந்து கண்டினியூட்டி கிடைக்கும். எப்படின்னா இப்போ பாருங்க, இப்போ ஒரு வைண்டிங் நம்ம வைண்டிங் செக் பண்ணுறப்ப நம்ம வந்து கண்டினியூட்டி கிடைச்சது. இப்போ இந்த 3 பின் பிளாக் நம்ம இன்சர்ட் பண்ணதில் இங்கே வந்து இது வெளியே போய் இந்த வைண்டிங் வெளியே கண்டினியூட்டி ஆகி இப்படியே உள்ளே போய் இங்கே வந்து நம்ம டெஸ்ட் லேம்புக்கு போய் பல்ப் வந்து எரியும், சரிங்களா? அந்த பல்ப் வந்து வைண்டிங் நம்ம செக் பண்ணுற எக்யூப்மெண்ட்டை பொறுத்து பிரைட்டாவோ டிம்மாவோ லைட் எரியும். லைட் எரிஞ்சது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கண்டினியூட்டி ஓகே அப்படின்றத நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம செக் பண்ணுற எக்யூப்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ வைண்டிங்னா கொஞ்சம் டிம்மாக எரியும். இப்போ வயர் செக் பண்ணுறோம் அப்படின்னா நல்லா பிரைட்டாக எரியும். அதை ஐடென்டிஃபை பண்ணிட்டு நம்ம செக் பண்ணுற எக்யூப்மெண்ட்டில் வந்து கரெக்ட்னு சொல்லிட்டு நம்ம அதை வச்சு நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இப்போ ஒரு series board வந்து இது மாதிரி நம்ம மேக் பண்ணிட்டோம்னா ரொம்ப சேஃப்டி நல்லாவும் இருக்கும். அதனால் நம்ம புதுசாக வேலை கற்றுக்கிறவங்க கண்டிப்பாக இது மாதிரி ஒரு போர்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம எல்லா எக்யூப்மெண்ட்டுமே செக் பண்ணலாம். அடுத்து வர்ற வீடியோவில் நம்ம எப்படி இதை வச்சு நம்ம ஒவ்வொரு ஃபால்ட்டையும் எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இப்போ இதில் பாருங்கள், நம்ம 3 pin plug 3 pin socket use பண்ணுறோம். இதில் வந்து கண்டிப்பாக வந்து 3 பின் பிளக்கில் இந்த இது மாதிரி உள்ள ஒரு ஃபீஸ் உள்ளது கிடைச்சதுன்னா கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. இதுதான் வந்து நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப்டியானது. ஏதோ ஏன்னா நம்ம லைவ் செக் பண்ணுற வயர் வந்து லைவ் வயர் வச்சா செக் பண்ணிட்டு இருப்போம் ஒரு ஓப்பன் ஸ்பேஸில். அப்படி ஒரு ஃபீஸ் இருக்குன்னா நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப சேஃப்டி. அதனால 2 பின் பிளக்கு கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க, 3 பின் பிளக் யூஸ் பண்ணுங்க. பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நம்ம test lamp வந்து பக்காவாக இருக்கும், நம்ம சேஃப்டியாக ஒர்க் பண்ணலாம். இப்போ நம்ம டெஸ்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா 2 பின் பிளக் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. அது அடிக்கடி கலண்டு கலண்டு ரிமூவ் ஆகி வந்துட்டே இருக்கும். இப்போ நம்ம 3 பின் பிளக் யூஸ் பண்ணோம்னா கிரிப் நல்லா கிடைக்கும். ரெண்டாவது உள்ள வந்து நமக்கு ஒரு ஃபீஸ் உள்ள வந்து நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம். அப்படி இது மாதிரி ஒரு ஃபீஸ் நம்ம உள்ள வைக்கிறப்ப சேஃப்டி வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துல எப்போவுமே வந்து ஃபர்ஸ்ட் சேஃப்டி தான் பார்க்கணும், நெக்ஸ்ட் தான் ஒர்க். அதை நம்ம எப்போவுமே நம்ம வந்து ஒரு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுறப்ப ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வேலை செய்யறது அடுத்த விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து எப்படி நம்ம சேஃபாக ஒர்க் பண்ணுறது, எப்படி சேஃப்டியாக இருக்கணும் எக்யூப்மெண்ட்லேருந்து நம்ம வேலை செய்கிற எல்லாரும் அப்படின்ற திங்கிங்லேயே ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் என்னோட Whats app நம்பர் கொடுக்குறேன், அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.